அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது நம்மாழ்வாருடைய பொது தனியன்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
ஆளவந்தார் அருளி செய்தது. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரியுகலம் பிரணமாமி மூர்த்னா.
திருவாய்மொழி தனியன்கள் நாதமுனிகள் அருளி செய்தது. பக்தர்களுக்கு அமுதம்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வாததம் ஷடகோபவாங்மயம் சகஸ்ரசாகோ உபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம்.
ஈஸ்வர முனிவர் அருளி செய்தது. நம்மாழ்வாரையே எப்போதும் நம்ம சிந்தித்திருக்கணுமா.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மருவினியவன் பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
சொட்டை நம்பிகள் அருளி செய்தது. ஆழ்வார் திருவடிகளே நமக்கு எப்போதும் தஞ்சம்.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன் ஆய்ந்த சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. வான் திகழும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இடத்தாய் ராமானுசன். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்தியல். வேதம் தமிழ் செய்த மாறன் அடி பணிவோம். மகிழம் பூமாலை அணிந்த வகுளாபரணனை நாம் பணிவோம். பராங்குச நாயகியான நம்மாழ்வாரை பணிவோம். நம் குற்றமெல்லாம் நீங்க குருகையர்கோனை பிரார்த்திப்போம். வாழ்வில் உய்வு பெற தென்குருகூர் சடகோபன் பாதம் பணிவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
அனைவருக்கும் ஆழ்வாரின் அனுகிரகம் கிடைக்கட்டும். நன்றி.